வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஆறுமுகம் அவர்களிடம் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நூற்றி எட்டு பைரவர் போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் பயநாசகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் மகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் ஆலய காவலனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனை போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி ஓம் உக்ர பைரவனே போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி ஓம் உண்மத்த பைரவனே போற்றி ஓம் உரங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி ஓம் கர்வபங்கனை போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கணல் வீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிறனே போற்றி ஓம் கட்வாங்கதாரியே போற்றி ஓம் களவை கொலை போனே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் காலபைரவனே போற்றி ஓம் காவாளிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி ஓம் காலாஷ்டமிநாதனே போற்றி ஓம் காசிநாதனே போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கிரோத பைரவனே போற்றி ஓம் குன்றை பிரியனே போற்றி ஓம் சண்ட பைரவனே போற்றி ஓம் சட்டைநாதனே போற்றி ஓம் சம்ஹார பைரவனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவத்தொன்றலே போற்றி ஓம் சிவாலய திருப்பவனே போற்றி ஓம் சிக்ஷகனே போற்றி ஓம் சீர்காழித்தேவனே போற்றி ஓம் சுடர்ச்சடையவனே போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி ஓம் சிவ அம்சனே போற்றி ஓம் சுபேச்சா பைரவனே போற்றி ஓம் சோழதாரியே போற்றி ஓம் சோழ்வினை நெருப்பவனே போற்றி ஓம் செம்மேணியனே போற்றி ஓம் சேத்திர பாலனே போற்றி ஓம் தச்சனை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் கவலனே போற்றி ஓம் தீது அழிப்பவனே போற்றி ஓம் துர் போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தைரியமளிப்பவனே போற்றி ஓம் நவரசரூபனே போற்றி ஓம் சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி ஓம் நாய் வாகனனே போற்றி ஓம் நாடியருள் போனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிர்பாணனே போற்றி ஓம் நிறைவழிப்பவனே போற்றி ஓம் நின்றல் போனே போற்றி ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி ஓம் பகையளிப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி ஓம் போனே போற்றி ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பால பைரவனே போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளயகாலனே போற்றி ஓம் பிரம்ம சுரேச்சதனே போற்றி ஓம் பூஷண பைரவனே போற்றி ஓம் பூதங்களின் நாதனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் வைராகியர்நாதனே போற்றி ஓம் மலநாசகனே போற்றி ஓம் மகோதரனே போற்றி ஓம் மகா வைரவனே போற்றி ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி ஓம் மகா குண்டலனே போற்றி ஓம் மார்த்தாண்ட வைரவனை போற்றி ஓம் முக்கண்ணனை போற்றி ஓம் முக்தியல் போனே போற்றி ஓம் முனீஸ்வரனே போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி ஓம் ருத்ரனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் படுகோர்நாதனே போற்றி ஓம் வடகிழக்கரள் போனே போற்றி ஓம் வடைமாலை பெரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் கருளியவனே போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி ஓம் விபீஷண பைரவனே போற்றி ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி